ஹலோ வணக்கம் TMF, நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதே சூப் கடைக்கு பக்கத்தில் தான் இந்த வீடியோ நாங்கள் வந்து எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அதாவது நம்ம வந்து சூப் குடிப்போம் வேண்டிய எதிர்ச்சியாக போன இடத்து அதே கடையில் வந்து அப்புறம் எங்களோட கடைக்கும் வாங்க, எங்களோட கடையிலையும் வந்து நாங்கள் நிறைய செய்து கொடுத்து கொண்டிருக்கோம். அதாவது ஆட்டோ சீட்டாக இருக்கலாம், பைக் சீட்டாக இருக்கலாம், அப்படி நிறைய பஸ்ஸுகளுக்கு அப்படி எல்லாத்துக்கும் குஷன் பண்ணி கொண்டிருக்கோம். அதோட உங்களுடைய பாவித்த சோஃபா செட்டுகள் இருந்தாலும் நாங்கள் வந்து அதை குஷன் பண்ணி கொடுத்து கொண்டிருக்கோம்னு சொல்லியிருந்தார். அப்போ அந்த வகையில் கண்டிப்பாக இதே மாதிரி வீடியோ போடுங்க என்று சொல்லியிருந்தார். அந்த வகையில் நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து இத்ரிஸ் மல்டி குஷன் ஒர்க்குக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இது வந்து நாவக்குடாயில் தான் இருக்குது. அதோட ஃபோன் நம்பரையும் கொடுப்பேன், நீங்கள் மறந்துடாம வந்து கோல் எடுங்க. இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி எப்படி என்னென்ன வாகனங்களுக்கு எப்படியான டிசைனில் என்ன மாடலில் வந்து சீட்டெல்லாம் குஷன் பண்ணுறாங்கன்ட்டு. அதே போல் முன்னுக்கு பாருங்கள், ரெண்டு சீட்கள் வந்து வச்சுருக்காங்க. ஆட்டோட சீட் வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, அது நல்லா குஷன் பண்ணிக்காங்க. அதே போல் இந்த இருக்குது பின் சீட். அதே போல் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆட்டோண்டு வந்திருக்குது, இப்போ தான் வந்தது. இதுக்கான வேலை திட்டங்கள் வந்து உள்ளே நடந்து கொண்டிருக்கு. இந்த வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வந்து கலட்டி இருக்குது. இதுக்கு வந்து குஷன் பண்ணுறதுக்கு வந்திருக்கு சீட்டுகள். அதே போல் இந்தியாவில் வந்து பார்ப்போம், இந்தியாவில் இது கூட குஷன் பண்ணுவாங்க. அதாவது இந்த இருக்குது தானே, இந்த இதில் ஒரு மெல்லிஸாக ஒரு சீலை மாதிரி கொண்டு வரும், அதெல்லாம் வந்து அடித்து கொடுப்பாங்க. அப்படி உங்களுக்கு நிறைய தேவைகள் வந்து இங்கே பண்ணி கொடுத்து கொண்டிருக்காங்க. அதே போல் வந்து நம்பர் பிளேட்டாக இருக்கலாம், பைக்குகளுக்கு பைக் சரி ஆட்டோ சரி நம்பர் பிளேட்டுகள் கொடுத்து கொண்டிருக்காங்க. அப்படி நிறைய சாமான் கொடுக்காங்க. இதுக்கும் ஐயாட்ட போய் கேட்டு நம்ம வந்து ஃபுல் விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு பேசுவோமே. வாங்க இப்போ உள்ளே போவோம் ஐயாட்ட. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஐயா வந்து வேலை இருக்கார். இந்த ஆட்டோக்கு குஷன் பண்ண வந்திருக்கு. அதுக்குரிய சீட் கவர் தான் ஐயா அடிச்சு கொண்டிருக்கிறார். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் இந்தியாவில். இந்தியாவில் பாருங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேரும் கூட?
கபீர்.
கபிலன். அதாவது இந்த சொக்கோட லொக்கேஷனை வந்து சொல்ல முடியுமா?
இது வந்து பிரதான வீதி நாவக்குடா.
நாவக்குடா. நாவக்குடா மெயின் ரோட்லாம் இருக்குதானே?
Main road.
ஆ okay. இப்போ நீங்கள் என்னென்ன பொருட்கள் வந்து செய்து கொடுத்து கொண்டிருக்கீங்க?
நாங்கள் வந்து ஆட்டோ சீட் செட், வாகன சீட் செட், ஆட்டோ டென்ட் அடிக்கிறோம். அடுத்தது என்னென்னா அந்த வாகன ஷீட் செட் அடிக்கிறேன். நவீனமான முறையில் ஷீட் செட் அடிக்கும்.
ஆ ஆ
அடுத்தது டென்ட் இழுத்து அடித்து கொடுப்போம்.
ஆ
அப்படி நிறைய வேலையில் செஞ்சு கொடுப்போம்.
ஆ அப்புறமா இதுக்கு என்னென்ன ப்ரைஸ் எடுக்கிறீங்க? எல்லாம்
இது வந்து ஒவ்வொரு விலைக்கு இருக்குது. டொல்பின் சீட் செட்டுண்டா 19,500 ரூபா, 11,500 ரூபா, 12,500 ரூபா அப்படி இருக்கு.
ஃபுல்லாக எல்லாம் அப்படியே கம்ப்ளீட் பண்ணேன். ஆ ஆ சீட்டு டிசைன்களை பொறுத்தனே ஐயா.
ஓ ஓ டிசைனை பொறுத்து
ஆ ஆ அடுத்ததாக வந்து எல்லா வாகனத்துக்கும் கொடுப்பீங்களா?
எல்லா வாகனத்துக்கும் பஸ்ஸு, கார், வேன் அப்படி வேலையில் செஞ்சு கொடுப்போம்.
எல்லா வாகனத்துக்கும். ஆ சோஃபா செட்டுகள் இருந்தால் செய்கிறல்லண்ணே.
சோஃபா செய்கிறோம்.
ஆ ஓகே ஓகே. பார்த்து வருவோம். நம்ம இந்தியாவில் போய் பார்த்து வரலாம். இந்தியாவில் வந்து பாருங்க.
இதெல்லாம் டொல்பின் சீட் இருக்குது.
எதையா
இந்த இருக்கிற டொல்பின் சீட், இது டொல்பின். இதெல்லாம் ஒரு 19,500.
அந்த கீழே இருக்கிறேனே? ஆ,
அது உங்களுக்கு 13,500. அந்த இருக்கிற 11,500, 12,500 மேலே.
மேலே இருக்கிறதா? ஆ, ஓகே.
இந்த டெக்கரேஷன்லாம் செஞ்சு கொடுப்போம். ஆட்டோ டெக்கரேஷன் செஞ்சு கொடுப்போம்.
ஆ, அதெல்லாம் செய்கிறீங்கண்ணே.
எல்லாம் செஞ்சு கொடுப்போம். இந்த செய்யக்கூடியவங்க நாவ கூட வாங்க.
வாங்க, அந்த கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்துட்டு போகலாம். ஐயா வந்து நல்லா பேசுகிறார் உண்மையிலே.
வந்து செஞ்சுட்டு போகலாம்.
ஐயா ஃபோன் நம்பர் இருக்கா? அவங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களன்னா, இந்த சொப்போட ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா அந்த வாரம் பொறுங்க.
பஸ் நம்பர் அதுக்கு காட்டு.
ஆ, கார்டு தந்திருந்தவர். ஆ, இந்த இருக்குது. இந்த சொப்போட ஃபோன் நம்பரையும் கொடுக்குறோம், மறந்து நாம நோட் பண்ணிக்கொள்ளுங்க. 078 14 55 996 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற நேரம் இங்கே நீங்கள் அவங்கள்ட்ட வந்து என்னென்ன தேவைகளை வந்து நீங்கள் பூர்த்தி செய்ய வேணுமோ அது எல்லாத்தையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதாவது ஆட்டோவாக இருக்கலாம், வேனாக இருக்கலாம், பஸ்ஸாக இருக்கலாம், காராக இருக்கலாம், பைக் எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு சீட் கவர்கள் வந்து அடித்து கொடுத்து கொண்டிருக்காங்க. அதுவும் நல்ல குவாலிட்டியாக வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. அதே போல் வந்து இந்தியாவில் வந்து பாருங்கள், கொஞ்சம் சீட் கவர்கள் அடிச்சிருக்காங்க. இந்த இருக்குது, இது ஆட்டோ சீட் கவர்கள். இப்படி நீங்கள் இந்த டிசைன்களில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஒவ்வொரு டிசைன்லேயும் வந்து இருக்குது. இந்த இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஆட்டோ தான். ஒவ்வொரு டிசைன்கள்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் இது என்ன ஐயா இந்தியாவில் இருக்கிற?
இந்த
ஆ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பின்னால் வந்து சீட் கவர்கள் எல்லாம் வந்து கேட்டுக்கொண்டிருக்காங்க. கஸ்டமர் வந்து கொண்டு தான் இருக்காங்க இந்த ஆட்டோ ஷோப்புக்கு. இந்தியாவில் வந்து பார்த்தா ஒரு ஆர்மி சோல்சர் வந்து சீட் கவர்கள் ஆட்டோ, அதாவது ஆட்டோவோட சீட் கவரை வந்து கேட்டுக்கொண்டிருக்காரு.
අරන් එන්න. අරන් නෑ මේ මල් පිර පෙරගෙන මල් පිර මල් හොටෙල් එකේ නේද? මේ වගේ රසට නෑ නේද?
ஓகே, அதாவது நம்ம வந்து வீடியோ வந்து லோங்காக கொண்டு போகாமல் வேறு ஏதாவது விளக்கங்கள் வந்து இங்கே இருக்காண்ட ஐயாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுது இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். இந்த வந்து பாருங்கள், இந்த சீட் கவர் ஒன்று போட்டு கொண்டிருக்கிறார் ஐயா. இந்த சீட்டுக்கு வந்து கவர் போடப்படுது.
நாம் வந்து இப்போ எங்கள்கிட்ட புதிய சீட் செட்டும் இருக்கி, அவங்களோட சீட்லேயும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
இது வந்து அவங்க அப்படியே கொண்டு வந்தது என்ன அவங்களோட?
இது அவங்களோட சீட் செட். இது வந்து குறைவான விலை, ஒரு 8,500 ரூபா அப்படி நாங்கள் இதை அடிச்சு கொடுப்போம்.
ஆ ஆ ஆ அப்படி மொத்தமாக செட்டா
புதுசாக செய்கிறேன்டா, புதுசாக செட் வைக்கிறேன்டா 11,000 12 அப்படி தான் போகும்.
12. இதுக்கு கவர் மட்டும் பண்ணுறேன்டா ஐயா? என்ன இருக்கு கவர் மட்டும் பண்ணுறேன்டா?
ஒரு 1000 ஒன்றுக்கு ஒரு துண்டுக்கு 1800 ரூபா அப்படி எடுக்கும்.
அப்படியே.
குறைஞ்ச விலை.
ஓகே,
இது அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு கொடுப்போம்.
வசதிக்கு ஏற்ற மாதிரி. அதாவது இதில் வந்து நல்ல பெட்டரான டிசைன்களும் இருக்குதா?
டிசைன் இருக்கு. வேண்டிய அவங்களுக்கு தேவையான டிசைனை நம்ம அடித்து கொடுக்கலாம்.
லெதர் போட்ட இதெல்லாம் இருக்கா ஐயா?
லெதருமே இருக்கு,
லெதருமே இருக்குண்ணே. ஓகே, வேண்டிய இதுக்கு வந்து அடிச்சு கொடுக்கலாம்னே.
லெதரும் இருக்கு. ஜப்பான் ரெக்ஸின் இருக்கு, நிறைய அழகான டிசைன் இல்லை. ஜப்பான் ரெக்ஸின் இருக்கு.
ஆ ஆ
வந்து இது வந்து இந்த மாதிரியான டிசைனில் இதுகள் வந்து நீண்ட காலம் பாவிக்கும்.
ஆ இது நல்லா
5 வருஷம் பாவிக்கலாம். 5 வருஷம் 6 வருஷம் பாவிக்கலாம்.
5 வருஷத்துக்கு பயப்படவே தேவையில்லை.
நல்லா பிய்யாது, நல்லா கொஞ்சம் கோஸ்ட்டு கூட முடியும்.
ஆ ஆ
ஒரு 25-30 கிட்ட போகும்.
ஓகே.
ஆனால் நல்லா நீண்ட காலம் பாவிக்கலாம். மற்றதெல்லாம் இருக்கு கொஞ்சம் நார்மல் குறைஞ்ச விலையில், ஆஹா குறைவான விலையில் இருக்கு.
ஆ ஆ ஆமாம், இங்கே பாருங்க, இது கொஞ்சம் நல்லா இருக்குது. அதை விட
குறைவான விலை பாவனை குறைவு, நீண்ட காலம் கூடிய விலை பாவனை கூட, இந்த கூடிய விலை.
கூடிய விலை பாவனை கூடியது, நீண்ட கால பாவனை கூடிய விலை.
வேற என்ன?
ஓகே, வேற ஒன்றும் இல்லை. கண்டிப்பா நீங்க இந்த ஷாப்புக்கு வாங்க. வந்து நீங்க உங்களுடைய ஆட்டோவா இருக்கலாம், வேனா இருக்கலாம், எது வேணாலும் எல்லாமே வந்து செய்து கொடுத்து கொண்டிருக்காங்க. அதாவது சீட் கவர் சம்மந்தப்பட்டது, bike வந்து இன்னும் கொஞ்சம் டிசைன் எல்லாம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
Bike seat cover, motor bike seat cover.
ஏன்னா பெரிய பெரிய சீட் கவர்லாம் அடிக்கிறவங்க பைக்குக்கு நல்லா தரமா செய்து தருவாங்க. கண்டிப்பா வந்து பாருங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல வந்து பயனுள்ளதா இருக்கும். மறந்துடா வந்து இந்த ஷாப்போட ஃபோன் நம்பருக்கு வந்து கோல் எடுங்க. கோல் எடுத்து நீங்க பேசுற நேரம் அவங்க வந்து நீங்க வேற இடத்த தட்டுப்பட்டு வந்து நின்றாலும் சரியான லொகேஷனை வந்து சொல்லி தருவாங்க. ஓகே, நம்மளுடைய யூடியூப்பை புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் எங்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளலாம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி மறந்துடா உங்களோட நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் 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 சொல்லுங்க ஐயா.
Bye.